உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
ஆனந்த அனுபவம் அரோமா என்றென்றும்.
ஆனந்த அனுபவம் அரோமா நெய்.
Kalyanamalai.
Aroma premium dairy products வழங்கும் Sun TV Kalyanamalai pattimandram. குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களா பெண்களா? நடுவர் பத்மஸ்ரீ solomon papaiya தலைமையில் கலகலப்பான pattimandram சென்ற வார தொடர்ச்சி.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர் அவர்களே, பேச்சாளர் பெருமக்களே, சன் தொலைக்காட்சி ரசிகர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்கள். ஐயா, சிவசதீஷனுடைய தைரியத்தை நான் வியக்கின்றேன். முதல் வரிசையில மனைவி இருக்காங்க, ரெண்டாவது வரிசையில மாமியார் இருக்காங்க, மாமனாரும் வந்திருக்காங்க.
ம்
இத்தனை பேர் முன்னாடி ஏறி ஏறி இவ்வளவு குறையா பேசுறாரே, இதுதான் ஆண்களுடைய குணம் என்பது.
இல்லை, அவங்க சொல்லி விட்டாங்களாம் இப்படி தான் நீங்கள் பேசணும் அப்படின்னு. அந்த ரகசியத்தை எனக்கு சொல்கிறாரோ முன்னாடியே.
வார்த்தைக்கு வார்த்தை விட்டு கொடுக்குற விட்டு கொடுக்குறேன் மனைவியை திட்டிட்டு பாவமா அவங்க உட்கார்ந்து கைத்தட்டி எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ சொன்னார், அம்மா இதை பண்றாங்க, மனைவி இதை பண்றாங்க, அக்கா இதை பண்றாங்க. இவர் குடும்பத்துக்காக ஏதாவது ஒண்ணு பண்ணேன்னு சொன்னாரா?
அதான் விட்டு கொடுக்குறாருல்லம்மா.
இன்னும் போட்டு அவரை பாடுபடுத்துறீங்க.
அதுல ஒண்ணு சொன்னார் நடுவர் அவர்களே, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. மனைவியை வளர்க்கிற, மகனை வளர்க்கிற, மாமனாரை வளர்க்கிற, மாமியாரை வளர்க்கிற, யாரு இன்னும் தான் வளர்ந்துட்டேனா இல்லையானே தெரியாத ஒருத்தர் இத்தனை பேரை வளர்க்கிறாரு. இவருக்கு ஆஸ்கர் விருது கொடுக்கணும் நடுவர் அவர்களே. ஏன்னா வழக்கமா திருமண நாள் எல்லா ஆண்களும் மறந்து போவாங்க. ஆனா ரெண்டு பேருக்கும் ஒரே நாள் தான் திருமண நாள் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சிவசதீஷ் தம்பி, உங்களுக்கு இன்னும் என்னன்னு தெரியல, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. நீங்க நல்லா யோசித்து பாருங்க. வீட்டுல ஆண்கள் ஒரு காஃபி குடிச்சாங்க அப்படின்னா டம்ளர் அங்கேயே இருக்கும். வாழைப்பழம் சாப்பிட்டா தோல் அங்கேயே இருக்கும். இவங்க குடிச்ச டம்ளரையும் தோலையும் கலெக்ட் பண்ணிட்டு நம்ம போய் சிங்க்லையும் குப்பை தொட்டிலையும் போட்டுட்டு வரணும். தொடச்ச துண்டு அப்படி ஈர துண்டு பெட்டிலே கிடக்கும்.
ஆ
குடும்பம் நடத்துறதை விட்டுருங்க, ஆண்களினுடைய அன்றாட வாழ்க்கையை நடத்துவதிலேயே பெரும் பங்கு பெண்களுக்கு தான் உண்டு.
ஹாய் ஹாய்
எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் சொல்லுவார், எங்க போனாலும் ஆண்களால் ஓர் அறையை தான் உருவாக்க முடியும், ரூம் எடுப்பாங்க. ஒரு பெண்ணால் மட்டும்தான் வீட்டை உருவாக்க முடியும் என்று அவர் சொல்லுவார்.
ஆ
என்ன தைரியத்துல கம்பீரமா மூணு பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னு எனக்கு தெரியல நடுவர் அவர்களே. வீட்டினுடைய சுழற்சி என்னன்னு தெரியுமா? தினம் தினம் அழுக்கு துணி சேர்ந்துட்டே இருக்கும். வாஷிங் மிஷினை போட்டு துவைச்சிட்டே இருக்கணும். துவைச்ச துணியை மடிச்சுக்கிட்டே இருக்கணும். எத்தனை தடவை பெருக்குனாலும் தூசி சேர்ந்துக்கிட்டே இருக்கும். துவைக்க துவைக்க குமிகின்ற அழுக்கு துணிகளும், மடிக்க மடிக்க வளர்கின்ற துவைத்த துணிகளும், பெருக்க பெருக்க சேருகின்ற தூசியும், எடுத்து வைக்க வைக்க குப்பையாகி கொண்டே இருக்கின்ற வீடும், இந்த சுழற்சியை ஒரு போதும் ஆண்களால் புரிந்து கொள்ளவே முடியாது. ஏன் புரிஞ்சுக்க முடியாது? ஏன்னா காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சா ஷார்ட்ஸையும் ஷூவையும் போட்டுட்டு வாக்கிங் போயிடுறது. அப்புறம் எட்டு மணிக்கு வந்து குளிச்சுட்டு சட்டையை மாட்டிட்டு ஆஃபீஸ் போயிடுறது. திரும்பியும் நைட் ஒன்பது மணிக்கு வந்து படுத்து தூங்கிடுறது. இதுக்கு நடுவுல அரைச்சமாவே அரைப்போமா, துவைச்ச துணியை துவைப்போமான்னு வாழ்றது பெண்கள் தானே.
ஆ
சித்த மருத்துவத்துல ஒண்ணு வரும், அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உண்டு அப்படின்னு வரும். அதே இது நான் சொல்றேன், ஒரு அலுவலகம் நடத்துவதற்கு என்னென்ன தேவையோ அது அத்தனையும் குடும்பம் நடத்துவதற்கும் தேவை. என்ன அலுவலகம் நடத்துவதற்கு ஏராளமான ஆண்கள் இருக்கின்றார்கள், ஒரு குடும்பத்தை நடத்தி செல்வதற்கு ஒரே ஒரு பெண் தான் இருக்கின்றாள்.
அலுவலகத்தை நடத்துறதுலையும் நிறைய பெண்கள் இருக்காங்களாம்மா.
இன்றைய இளைய தலைமுறையினருடைய குடும்பத்தை பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும். நைன்டிஸ் கிட்ஸ் வழக்கமா மனைவி கிட்டையும் குழந்தைங்க கிட்டையும் அன்பா அன்பா பேசுறதை விட போன் எடுத்துட்டு நண்பா நண்பான்னு பேசுறது தான் ஜாஸ்திங்க.
குடும்பத்தில் இருக்க ஸ்ட்ரெஸ் எல்லாம் பெண்களுக்கு, ஸ்ட்ரெஸ் பஸ்டரா ட்ரிப்பு போறது மட்டும் ஆண்களுக்கு. அதுல என்ன அழகு அப்படின்னா, என்னை ரொம்ப கூப்பிட்டாங்க ட்ரிப்புக்கு வான்னு, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் ரொம்ப வருத்தப்பட்டுட்டாங்க. அதனால நீ எப்படியும் ஓகே சொல்லிடுவேன்னு தெரியும், அதனால தான் நான் ஓகே சொல்லிட்டு போறேன்னு சொல்றது வந்து அது கூட பரவாயில்ல. என்ன கடுப்பு அப்படின்னா, போறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துட்டு விக்னேஷோட ஒய்ஃப் விட மாட்டேங்கிறாங்களா, நீ ஒரு ஃபோன் போட்டு கொஞ்சம் ட்ரிப்புக்கு விட சொல்றியா அப்படின்னு சொல்லி தான் குடும்பத்தை கெடுத்ததும் இல்லாம போய் பக்கத்து குடும்பத்தையும் சேர்த்து கெடுத்துட்டு வர. நம்ம கிட்ட பேசினா சிரிப்பே வராது. ஃபோன் எடுத்த வீடு முழுசும் அலறும் சிரிப்பு சத்தத்தால. ஏன்னா அந்த பக்கம் இருக்கிறது ஃப்ரெண்டு. இந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்குற மாதிரி கொஞ்சம் நண்பர்களால பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு யாராவது நஷ்ட ஈடு கொடுக்கணும் நடுவு. இப்படிதான் அன்னைக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு, காயெல்லாம் வாங்கிட்டேன், வீட்டுக்கு வந்துருச்சு, கொஞ்சம் எல்லாம் ஃப்ரிட்ஜ்லையும் இருக்க வேண்டிய இருக்க இடத்துலையும் எடுத்து வச்சிடுறியா அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரின்னு சொல்லி மனுஷனை போய் எல்லாம் பொறுப்பை எடுத்து வச்சுட்டார். அடுத்த நாள் போய் உருளைக்கிழங்கு கூடைய பார்த்தா ரெண்டு அழுகிட்டே இருந்திருக்கு. என்னடா இது, நேத்து வாங்கின உருளைக்கிழங்கு எப்படி கெட்டு போகும் அப்படின்னு கிட்ட போய் எடுத்து பார்த்தா அது சப்போட்டா. உருளைக்கிழங்குக்கும் சப்போட்டாக்கும் வித்தியாசம் தெரியாத ஆளுங்கெல்லாம் குடும்பம் நடத்துறத பத்தி பேசுறாங்களே. ஒரு வேளை இவங்களை பார்க்க சொன்னா பின்னாடியே போய் ஒன்பது வேளை நம்ம பார்க்கணும். கொஞ்சம் பாத்திரம் தேய்ச்சி கொடுத்துட்றீங்களா? ஓ தரேனே. பின்னாடியே போய் சிங்கை நம்ம க்ளீன் பண்ணணும். அன்னைக்கு இப்படிதான் எங்கள் ஆஃபீஸில் ஒரு அக்கா, எனக்கு மீட்டிங் இருக்குது, குழந்தை நீங்கள் வீட்டுக்கு போய் சீக்கிரம் பார்த்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. பார்த்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அவங்க மீட்டிங் முடிச்சுட்டு என்ன ஆச்சோ ஏதாச்சோ சண்டை வந்துருச்சோ அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தா ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, அம்மா நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக விளையாண்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர் சூப்பராக பார்த்துருக்காரு அப்படின்னு திரும்பி பார்த்தா வீடு கடந்ததை பார்க்கணுமே அப்படின்னு சொன்னாங்க. குடும்பன்றது ஒரு மெலிசான கோடு. ஒரு விஷயத்தை சரி பண்றோம்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தை விட்டுறக்கூடாது. எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி எடுத்துட்டு போகக்கூடிய அந்த நுட்பம் என்பது பெண்ணுக்குத்தான் இருக்கின்றது.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Aroma premium dairy products வழங்கும் Sun TV Kalyanamalai pattimandram. குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களா பெண்களா? நடுவர் பத்மஸ்ரீ solomon papaiya தலைமையில் கலகலப்பான pattimandram.
சிவசதீஷ் தம்பி ஏறி ஏறி பேசினார் தங்கம் விற்கிறத பத்தி. எனக்கும் நெக்லஸ் போட்டுக்க ஆசை இருக்குன்னு உண்மையை வேற சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனா நல்லா யோசித்து பாருங்க, வழக்கமா இந்த பொருளாதாரத்துல எல்லாம் ஆண்கள் தான் கரெக்டான முடிவெடுப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இப்ப அப்படி கிடையாது. பெண்கள் சேர்த்து சேர்த்து வச்ச தங்கம் தான் இன்னைக்கு ராக்கெட் மாதிரி மேல மேல ஏறிட்டு போகுது.
ஆண்கள் விழுந்து விழுந்து போட்ட ஸ்டாக் மார்க்கெட் விழுந்து போச்சு. இப்ப குடும்பத்தினுடைய பொருளாதாரத்தை பார்ப்பதிலும் கூட பெண்கள் தான் முன்னே நிற்கின்றார்கள். எப்படி குடும்பம் நடத்தணும் அப்படின்னு கேட்டா, ஒரு குழந்தை பிறந்துருச்சு, ஒரே கஷ்டமா இருக்கு, தூக்கம் இல்லை அப்படின்னு சொன்னா ரொம்ப சிம்பிள். காலையில ரெண்டு மணி நேரத்துல எல்லாத்தையும் சமைச்சிடு, நான் பாத்துக்கிறேன், அதுக்கப்புறம் நான் ஆஃபீஸ் போயிடுறேன், குழந்தை தூங்கும் போது நீயும் தூங்கிக்கோ அப்படின்னு வாயாலேயே வடை சுடுவது தான் ஆண்களினுடைய வேலை.
ஆ
எனக்கு அடுத்து ஒருத்தர் வராரு பாருங்க, சேஷாத்ரி அண்ணா, மிகச்சிறந்த பேச்சாளர். அப்படின்னா வரப்போற வடையெல்லாம் மொறு மொறுன்னு இருக்கும்னு அர்த்தம். இன்னைக்கு ஆறு மணிக்கு pattimandram, நாங்க எல்லாரும் மத்தியானம் தான் வந்தோம். இன்னைக்கு நைட்டே திரும்பி ஓடணும், ஏன்னா குடும்பத்துல வேலை இருக்கு. இவர் நேத்து காலையிலேயே வந்து கோயம்புத்தூர்ல இறங்கிட்டார். ரெண்டு நாளா ரூம் போட்டு உட்கார்ந்து குடும்பம் நடத்துவது எப்படி அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார் நடுவர். ரிமோட்ல குடும்பத்தோட கனெக்ட் பண்றவங்களாம் குடும்பத்தை நடத்துவதிலே பெரும் பங்கு வகிக்கிறார்கள் என்று பேசுகின்றார்கள். சமுதாயத்தினுடைய மறுபக்கத்தை இவர்கள் பார்த்ததே கிடையாது. நம்ம வீட்டுக்கு வேலை செய்ய வராங்க இல்லையா அந்த அக்காங்க, ஒரு சில நாள் கண்ணீரோடு வருவாங்க. என்ன காரணம்? வீட்டில் இருக்கிற கணவர் தண்ணீர்ல மிதக்கிறாருன்னு அர்த்தம். அப்ப தான் வீட்டையும் பிறந்த வீட்டையும் காப்பாத்தி பிள்ளைங்களையும் காப்பாத்தி புகுந்த வீட்டையும் பார்த்து கட்டின கணவரையும் தள்ளிட்டே போறது அந்த சாதனை பெண்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள் என்று தெரியுமா? சிவசதீஷ் தம்பி சொன்னார், பெண்கள் என்ன செஞ்சாலும் அதை சொல்லி சொல்லி காமிப்பாங்க. ஏன் ஆண்கள் சொல்லி காமிப்பது இல்லையா? அன்னைக்கு இப்படிதான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்தார். நான் தான் இன்னைக்கு குளிப்பாட்டினேன் குழந்தைய, நான் தான் இன்னைக்கு வந்து சாப்பாடு ஊட்டினேன், நான் தான் எல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். பரவாயில்லையே, எல்லாம் நல்லா பண்றாரே, எப்படி அப்படின்னு யோசித்தேன். அப்புறம் தான் அவர் சொன்னா, இல்லை இல்லை, அவர் போன வருஷம் ஒரு தடவை இதே நாளில் சாப்பாடு ஊட்டினாரு, இந்த வருஷம் குளிப்பாட்டினாரு, இன்னைக்கு தூங்க வச்சிருக்காருன்னு சொல்லி ஒரு தடவை செஞ்சதை வருஷம் முழுக்க சொல்லி காமிப்பது ஆண்கள் தான். முன்னூத்தி அறுபத்தி நான்கு நாளும் வேலை பார்த்து எதையும் சொல்லி காமிக்காமல் இருப்பது பெண்தான். எனவே நடுவர் அவர்களே, நம்மளை வளர்த்தது மட்டும் இல்லாம நம்முடைய குழந்தைகளை வளர்த்து கொடுப்பதும் குடும்பத்தினுடைய பெண்கள் தான். பேரும் பேத்தியை வளர்ப்பது யார்? ஆண்களை வந்து வளர்க்குறாங்க. அதனால தான் பாரதி பாடினான், உயிரை காக்கும் உயிரினை சேர்த்திடும் உயிரினுக்குயிராய் இன்பமாகிடும் உயிரினும் இந்த பெண்மை இனிதடா என்று பாரதி பாடினான். எனவே நடுவர் அவர்களே, ஒரு பிஸ்னஸ் நடத்துறதுல பெரும் பங்கு வகிப்பது யார் என்று கேட்டிருந்தாலோ, இல்லை ஒரு பெரிய தொழில் நடத்துவதிலே பெரும் பங்கு வகிப்பது யார் என்று சொல்லி கேட்டிருந்தாலோ ஆண்கள் என்று சொல்லியிருப்போம். ஆனால் கேள்வி குடும்பம் நடத்துவதிலே பெரும் பங்கு வகிப்பது யார் என்றால் குடும்பம் நடத்துவதிலே பெரும் பங்கு வகிப்பது பெண்கள்தான்.
ஒன்றை சொல்லி நிறைவு செய்கின்றேன் நடுவர் அவர்களே. ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய இலையையும் பழத்தையும் காயையும் அந்த கிளை தாங்கி நிற்பது போல நமக்கு தெரியும். ஆனா உண்மையிலேயே அந்த கிளையையும் சேர்த்து தாங்கி நிற்பது அதனுடைய வேர்தான். அப்படி குடும்பத்தினுடைய ஆணி வேராக இருப்பது பெண்கள் தான் என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தெய்வானே, நம்ம சதீஷ் பாடின பாட்டுக்கு சரியான ஆப்பு. சதீஷ் இனிமே புலம்பக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. எந்த வேலையாக இருந்தாலும் என்னுடைய பொறுப்பு, நீ என்ன செய்கிற, கையை காட்டிட்டு போயிடுற, அதில் ஆயிரத்தெட்டு ரெக்கமெண்டேஷன்ஸ் வேறு வருது. இப்படிலாம் சொல்லி அவங்க எல்லா வேலையும் செய்கிறது. பிள்ளையை படுறது வளர்க்குறதுலேருந்து பேரம்பேத்தியை வளர்க்குறது வரைக்கும் நாங்கள் தான் செய்கிறோம். முடிச்சுட்டாங்க. அதில் இவரை வம்புக்கு இழுத்துருக்காங்க. நம்ம மூத்தரை ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து உட்காந்துருக்காராம். அவர் இதுலையாவது கொஞ்சம் இழப்பாருவோம்னு வந்திருப்பார். அது பிடிக்கலையாம்மா உனக்கு? வாங்க.
குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களே. கலகலப்போடு பதிலளிக்க வருகிறார் கவிஞர் சேஷாத்ரி அடுத்த வாரம்.
பெண்கள் இப்படியெல்லாம் பேசினா அதை பெண் உரிமைன்னு நினச்சி நீங்களும் கை தட்டுறீங்க. இப்போ நான் பேசுகிறேன்னு வைங்க, ஆண்கள் தாங்க நடத்துகிறோம், எங்களை மீறி எதுவும் இல்லைன்னா ஆணாதிக்கம்ன்றீங்க.
ம்
இது என்னையா இது? பெண்கள் பேசினா ஈக்குவாலிட்டியா, நாங்கள் பேசினா ஆணாதிக்கமா?
நீங்கள் ஆமாம், இங்கே கேளுங்கப்பா இந்த கொடுமையை. ஆ.
ஐயா இதெல்லாம் மிகப்பெரிய பாவம் ஐயா. கும்பமேளால போய் குளித்தாலும் போவாது.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai டாட் காம்.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட five stars for Pachaiyappa silks. எப்படி சூப்பர்னா?
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.